தயவு.
பதிவு 140. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் 1407, 1408. புனிதவான் தருவின் புதுமையாம் பலமே கனியெல்லாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே. புனிதவான் தருவின் புதுமையாம் பலமே கனியெல்லாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே. உரை விளக்கம். என்றும் தூய்மையானதாய் புத்தம் புதியதாய் பழுத்து கனிந்து பக்குவம் உடையதாய் உள்ள மரம் தெய்வ உலகத்து பொன்மயமான கற்பக தருவாம். இதில் உள்ள கனியும் எப்பொழுதும் பொன்னொளி தோற்றத்துடன் திகழ்ந்து கொண்டிருப்பதாம். இது உண்மையில் நமது தலை நடு சிற்றசபையில் கனிந்த நறுங்கனியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே ஆகும். இதற்கு மேல் கடவுள் சுவை அருள் இன்பானுபவம் என்பதை குறிக்கும் வகையில் பல தீஞ்சுவை கனிகளின் சுவையெல்லாம் கலந்த ஒரு கூட்டுச் சுவை பண்டமாக உவமித்து பார்க்கின்றார் வள்ளலார். பழம் என்றது பழம் என்ற நற்றமிழ்ச் சொல்லின் வடமொழி பதமாக உள்ளது என்பர். நல்ல தமிழ்ப்பழம் இருக்க இத்திரி சொல்லை ஏன் கையாண்டுள்ளார் நம் அடிகளார் என்று வினவலாம். அதற்கு தக்க காரணம் இல்லாமல் இல்லை. நமது அகப்பெரும்பதியின் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை விளக்கம் வெளியாகி விளங்கும் சிறநடு சிற்றம்பல நிலை பல் என சத்விசாரத்தால் அறியப்படுகின்றது. இந்த பல் என்ற சொல்லின் உண்மை பகர வடிவ ஆன்ம பீடத்தின் மீதுள்ள இல் 13ஆம் மெய்யெழுத்தாய் நின்று திரியோதசம் என்னும் 13ஆம் நிலை அனுபவமாகி அருள் அனுபவத்தை உணர்த்துவதாம். இதனாலேயே நம் அருட்பெருஞ்சோதிபதியின் பூரண விளக்கம் தரும் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை மந்திர வாசகம் கூட 13 தனிச்சீர்கொண்டு விளங்க காண்கின்றோம். இந்த அருட்பேரனுபவம் குறிக்கவே பழம் என்ற சொல்லுக்கு பதிலாக பழம் என்ற சொல் கையாள பெற்றுள்ளதாம். இந்த அருட்பொருட்குறிப்பை நம் தமிழ் வழி நாமே காண்டல் எளிது. வடமொழியாளர் இப்பொருளை அச்சொல் வழி காணார்கள். இதுபோல் பல வட சொற்களுக்கு நம் தமிழ் மூலம் அருள் விளக்க உரை காண்டல் கூடும். தயவு. இங்கு நமது தயாநிதி சுவாமிகள் பழம் என்பதற்கு ஒரு பொருளை சொல்லுகின்றார். அதை நாம் கூர்ந்து கவனிப்போம். பழம் என்பதிலும் பழம் என்பதிலும் வித்தியாசம். பழம் என்ற சொல்லில் பல் என்ற வார்த்தை உச்சரிந்திருக்கிறது. இந்த பல் என்ற சொல் சுத்த சன்மார்க்கத்திலே மிக முக்கியமான ஒன்றாகும். அம்பலம் என்ற சொல் கூட அம் பல் அம் என பிரித்து பார்க்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வள்ளலாருக்கு இங்கித மாலை பாசுரத்திலே சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த பாடல் இங்கித மாலை பாடல் 165 பாடல்களை கொண்டது. திருவொற்றியூரில் வள்ளல் பெருமான் வழிபாடு செய்த போது திருவொற்றியூர் தியாகராச பெருமானை பரமான்மாவாகவும் ஆன்மாவை தலைவியாகவும் இருந்து கேள்வி பதில் முறையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. இதிலே வள்ளல் பெருமான் எழுப்பிய ஒரு சந்தேகத்துக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார். பொன்னம்பலம் சிற்றம்பலத்துக்கு ஒரு பதிலை சொல்லுகின்றார். அதிலே அம்பலம் என்ற சொல்லுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை ஆண்டவர் வள்ளலாருக்கு உணர்த்துகின்றார். அது இறைவன் என்ன சொல்லுகிறார் என்றதை அதை அப்படியே வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். அதாவது ஈடு முன் பின் ஒன்றேயாய் நங்காய் முன் பின் ஒன்றேயாய் ஈடு உந்திய பல் நடு உளதால் என்று அந்த வரி வரும். முன் பின் ஒன்றேயாய், ஈடுந்திய பல் நடுவுள்ளதால். இது இந்த பாடல் புரியுறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு நமது சுத்த சன்மார்க்க சத்திய ஞானி அவர்கள், தயாநிதி சர்மானந்தர்கள் நல்ல ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது அம்பலம் என்ற சொல் ஒரே சொல் அல்ல, மூன்று சொற்களை இணைத்துத்தான் தமிழ் ஞானசித்தர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கார்கள். அந்த மூன்று சொல் என்ன என்றால் ஓம் பல் ஓம் என்று. அந்த ஓம் என்பது விரிந்து பொருள் தரும்போது ஆ உ எம். அதை மறுபடியும் சுருக்கும்போது உ மறைந்து அம் என்று ஆகிவிடும். அம் என்றால் ஓம் என்றதை குறிக்கும். ஆக அம்பலம் என்ற சொல்லு மூன்றாக பிரிக்கப்படுகிறது. அம் பல் அம். ஆக முன்பின் ஒன்றேயா என்றால் இரண்டு பக்கத்திலையும் அம்மு தான் வரும், நடுவுல பல் என்ற சொல் வரும். இதுக்கு ஒரு அர்த்தத்தை அதிசுக்குமான விளக்கத்தை வள்ளலாருக்கு ஆண்டவர் உணர்த்துகின்றார். இப்போ அந்த பல் என்றால் என்ன என்பதைத்தான் பழம் என்பதற்கு பதிலாக பழம் என்கிறார். பல் என்றால் பா என்ற ஒரு எழுத்து எதை குறிக்கிறது என்றால், இந்த சிறப்பான மனித பிறப்பு தேகத்திலே என்றான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த தலை கண்டத்துக்கு சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்துக்கு மேல் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இங்கும் தலைக்கு நடுவிலே அண்ணாக்குக்கு மேலே இருப்பது மண்டை பகுதி. அது உட்ப அண்ணாக்குக்குள்ளே போயிட்டா மண்டை பகுதி வந்துடும். அங்கே அண்ணாக்குக்கு மேலே இருப்பது முகுளம் என்கின்ற ஒரு மூளை. அந்த முகுளம் என்ற மூளைக்கு மேலே ஒரு சிறிய ஒரு கிண்ணம் போன்ற ஒரு எலும்பு இருக்கு. அது பிட்யூட்டரி போசா அப்படின்னு சொல்லுவாங்க. அது யூ ஷேப்பில் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா யூ அப்படின்ற எழுத்தையும், தமிழில் சொல்லணும்னா பா என்ற எழுத்தையும் சொல்லலாம். அந்த இடத்துல தான் ஒரு திரவம் சுரக்கிறது. அந்த இடத்துக்கு மேலே ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தில் தான் அருவ நிலையிலிருந்து ஆண்டு கொண்டு வருபவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அவர் அங்கே இருக்கின்ற அவருடைய நிலை என்ன என்றால் 13வது நிலையில இருக்கார். அதாவது இந்த தேகத்திலிருந்து உள்ள போக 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 13வது ஸ்டேஜ், அதை தான் திருவருள் நிலைன்னு சொல்லிட்டு உரைநடை பகுதியில் குறிப்பிடுகின்றார். அந்த திருவருள் நிலை தான் மிக முக்கியமானது. அந்த திருவருள் நிலை 13வது ஸ்தானத்துல இந்த தேகத்திலிருந்து உள்ள போக போக கடைசியில வர்றது தான் அந்த 13வது நிலை.
இதை குறிப்பதற்காக தான் 13வது மெய்யெழுத்து ஆகிய இல் என்ற எழுத்தை இங்க சேர்த்திருக்காங்க. இந்த 13வது நிலையை தான் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்துல அதை வச்சிருக்கார். அதாவது அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதுல அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்கின்ற சொற்றொடர் தான் ஆண்டவர் தன்னுடைய வண்ணத்தை நம்முடைய சிறநடுவிலே வைத்திருக்கிறார். அவர் எந்த வண்ணத்தில் விளங்குகின்றார் என்றால் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்கின்ற வண்ணத்திலே விளங்குகின்றார். அந்த சொற்றொடர் இரண்டு சொற்களை எடுத்துக்கொண்டால் கூட அதுல தமிழ்ல ஆங்கிலத்துல சிலபல் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல அசைன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு அசை, அழகு, அசை அல்லது அழகு எண்ணங்கிற போது மெய்யெழுத்தை அந்த உயிரெழுத்து அல்லது உயிர்மெய் எழுத்தோடு சேர்த்துடுவாங்க, அதை கணக்கு பண்ண மாட்டாங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஆ, ருட், பே, ருஞ், ஜோ, தி அப்படின்னு 6 அசையும், தனிப்பெருங்கருணையில த, நிப், பே, ருங், க, ரு, நை அப்படின்னு 7 எழுத்தும், 6 7 13, 13வது திரையோதச நிலையை குறிக்குது. இதை வள்ளல் பெருமான் அகவல்லி சொல்லிருக்கிறார். திரையோதச நிலை சிவ வெளி நடுவே வரை ஓத அரு சுக வாழ்க்கை மெய்ப்பொருள். ஆக இந்த பல் அனுபவம் என்பதுதான் அந்த நிராதார நிலையில, அந்த பகர வடிவ குழிக்கு மேலே நிராதார நிலையில 13வது திரையோதச வெளி என்கின்ற சிவவெளியிலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்ற வண்ணத்திலே விளங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை குறிக்கிறது தான் இந்த பழம் என்றால். அடுத்து அகவல் வரிகள் 1409, 1410. இதந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே பதந்தரு வெல்ல பாகினின் சுவையே. இதந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே பதந்தரு வெல்ல பாகினின் சுவையே. உரை விளக்கம். உயர் ரக கரும்பை பிழிந்து எடுத்து வடிகட்டி உட்கொண்டால் மதுரமாய் இருக்கும். இது இனிப்புச் சுவையோடு உடலின் இரத்த சுத்திக்கும் களைப்பு நீக்கத்திற்கும் சத்துவ குணத்திற்கும் துணையாய் இருந்து இதம் செய்கின்றதாம். ஆனால் அதிகமாக உட்கொண்டால் கேடு விளைவிக்கும். இதற்கு மாறாக நம் அருட்பெருஞ்சோதியின் சக்தி எவ்வளவுதான் ஏற்றுக்கொண்டாலும் அதிக நன்மையே செய்யும், திகட்டாத அமுதமாய் இருப்பதாம். அக்கருப்பஞ்சாறு காய்ச்சாது வைத்து கொண்டிருந்தால் கெட்டுவிடும். ஆகையால் மேற்படி கரும்புச்சாற்றினை நன்கு காய்ச்சி விடுகின்றனர். அதில் பாகுபதம் தேன் போல் விளங்கும். ஆதலின் அதனை தேன் பாகு என்கின்றனர். இந்த தேன் பாகு சில தினங்களுக்கு கெடாதிருக்கும், பின்பு புளித்து கெட்டுவிடும். ஆகையால் அதனையும் நன்கு காய்ச்சிடும் போது இன் சுவையோடு கூடிய நறுமணம் வீசும். பாகு சுண்டி இறுகி வெள்ளக்கட்டியாகவும் தூள் சர்க்கரையாகவும் ஆகிவிடும். இது கேடில்லாதது, சுத்த சத்துவ ஆகாரமாகவும் விளங்கும். சுத்த சன்மார்க்க சாதகர்கள் அறுசுவையில் ஒரு சுவையாகிய இனிப்பை மட்டும் விருப்பு வெறுப்பின்றி ஓர் அளவாக கொண்டு சாதனை செய்து சாத்தியானுபவ நிலைக்கு ஏறுவர். அப்போது அவர்கள் விரும்புவது இந்த கடை சர்க்கரை அல்ல, அருட்சுவை செறிந்த அகஞான சர்க்கரையே. இக்கரை கடந்திடில் அக்கறையே இருப்பது சிதம்பர சர்க்கரையே என்கின்றார் நமது அருளடிகளார். நம் உத்தரஞான சிதம்பர சர்க்கரையாக உள்ளது அருட்பெருஞ்சோதியே. மனிதனுக்கு புலன் வாழ்வு புறநிலையே இக்கரையாகும். மனிதனுக்கு புலன் வாழ்வு புறநிலையே இக்கரையாகும். இதனை விட்டு வாழ்வு ஆகிய ஆற்றினை கடந்து எதிர்கரையாகிய அருள் வாழ்வு நிலையாகிய அக்கறையை அடைந்திடல் வேண்டும் என்பது கருத்து. உலகியல் ஆற்றினை கடக்கும் வரைத்தான் அண்ணன் தம்பி என்ற சகோதரத்துவ பந்தபாசங்கள் ஆறு கடந்து அருட்பதை உற்றால் அங்கு பேத போத உறவு பகை உணர்வு கடந்து அயலறியா ஒருமைப்பாட்டு அனுபவம் விளங்கும். இக்கருத்தை கொண்டு ஆறு கடக்கும் அளவும் அண்ணனும் தம்பியும், ஆறு கடந்தால் நீ யார் நானார் என்ற பழமொழி வழங்கப்பட்டுள்ளது. இப்பழமொழிக்கு மற்றொரு விளக்கம் ஆறு ஆதாரங்களை கடக்கும் வரையும் தான் என்றும் அது என்றும் சூரியன் சந்திரன் என்றும் ஜீவான்மா பரமான்மா என்றும் இரண்டுபட இருந்து மேலே நிராதார நிலையிலே பேதம் அற்று இரண்டு அற்று ஒன்றி விளங்கும் நிலையாகும். இதில் நான் நீ என்ற பேதம் அற்று விளங்கலாகின்றதாம். இதுவே இன்பானுபவ நிலை. இதனை கூறாமல் கூறுவது பதம் தரு வெல்லப்பாகின் இன்சுவையே என்பதாம். திருவடி இன்பம் இந்த வெல்லப்பாகின் சுவையை விட மேலானது என்று உணர்த்தி கொண்டுள்ளதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1411, 1412. சாலவே இனிக்கும் சர்க்கரை தீரலே, சாலவே இனிக்கும் சர்க்கரை தீரலே, ஏலவே நாவிற்கு இனிய கற்கண்டே, ஏலவே நாவிற்கு இனிய கற்கண்டே. உரை விளக்கம். வெல்லத்தை காட்டிலும் தூய்மையும் மென்மையும் உடையது சுத்தமான சர்க்கரை. இந்த சர்க்கரையே நல்ல பக்குவம் உடையது, மிக விரும்பத்தக்கது. இது பொருத்தமான இன்சுவை கொண்டதாம். சுவை குன்றிய மட்டரக சர்க்கரையும் மிக இனிப்புடைய சக்கரின் என்ற பொருளும் விரும்பி ஏற்கத்தக்கன அல்லவாம். நம் பதியே நல்ல சர்க்கரையாக நற்சுவை தரும் சிதம்பர சர்க்கரையாக உள்ளார். அவரை போற்றி எவ்வளவு கொல்லினும் நன்மையும் சுக வாழ்வும் பெருகும். பிற சர்க்கரை அதிகம் கொல்லினும் அல்லது உண்ணும் பொருளில் உள்ள சர்க்கரை சத்து செரியாமையால் சர்க்கரை நோயே உண்டாகும். ஆதலின் அருட்ஜோதியாம் சர்க்கரையைத்தான் பூரணமாய் கொண்டு நிறை சுகவாழ்வு பெறலாகும். நம் அருட்பெரும் பதி கற்கண்டோடு ஒப்பிடப்படுகின்றது. சர்க்கரையை விட மேலானது, சிறப்புடையது. அதிக நேரம் நாவுக்கு நல்ல சுவையளித்து கொண்டிருப்பது. சர்க்கரையைப் போல் விரைவிலே கரைந்து உட்சென்று விடாததாம். கண்டு உமிழ்நீரோடு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து உணவுடன் கலந்து விடுவதால் நல்ல பயன் பல விளைகின்றதாம். நம் தெய்வீக கற்கண்டோ கரையாமல் இருந்து கொண்டு உண்ணாவிலே சதா மறையாத இன்சுவையை பெருக்கிக் கொண்டே இருப்பதாம். இந்த கருணை கண்டிற்கு ஒப்பேது இந்த உலகில் இல்லை என்றாலும் கூட ஒப்பிட்டு பார்த்து கொள்ளவாவது பயன்படுகின்றதாம். சர்க்கரை துகளாக பரவி விளங்கும் நிலையை அகண்ட ஜோதிப்பதியையும் அதிலே ஒரு சிறு பகுதி இறுகி கடினமாய் படிகம் போல் விளங்கும் கற்கண்டு என விளங்கும் நிலை அருட்பிரகாச வடிவுற்று இலங்குவதாகவும் கொள்ளலாம். ஏலவே நாவிற்கு இனிய கற்கண்டே என்கின்றார். மிகவும் சுவை உள்ளது என்று அனுபவிப்பது நாக்கே ஆகும். இந்த நாக்குதான் நான் என்று விளங்குகின்றது. இந்த உலகிலே நான் என்று சொல்லுவது நாவாக உள்ளது யாவரும் அறிந்ததே. ஆனால் இந்த நாவுக்கு ஆதாரமும் ஆற்றல் தருகின்றதும் கடவுள் ஜோதியே. ஆகையால் நான் நான் என்று சொல்லிக் கொண்டுள்ளது கடவுள் ஆன்மாவே என்பது உண்மையாம். இக்கடவுளான்மா தானே கடவுளும் கற்கண்டுமாகி பிரிவர உள்ளதனை குறிப்பதாய் கொள்ளலாகும். இந்த கடவுளான்மா தானே கடவுளும் கற்கண்டும் ஆகி பிரிவர உள்ளதனை குறிப்பதாய் அறியலாகும். இது ஆன்ம நாவகத்தே கரையாதே இருந்து கொண்டு இடையறாது இன்ப அனுபவத்தை வழங்கிக் கொண்டே இருப்பதாம். அப்படி இருப்பதாயின் அந்த இன்பம் நமக்கு ஏன் தெரியவில்லை இப்போது என்றால், மருள் நிலையிலே பொறிபுலன் அனுபவத்திலே நாம் இருந்து வருவதால் அந்த அருளின்ப அனுபவம் சற்றும் தெரிந்து கொள்ள முடியாதிருக்கின்றதாம். எப்போது புலன் இச்சை ஒழிந்து அருள் விசாரத்தாலே அகவுண்மை கடவுளான்ம நிலையிலிருந்து அருள் அனுபவத்தோடு விளங்குகின்றோமோ அப்போது முதல் அந்த அனுபவம் வெளிப்பட்டு என்றும் நிலவும். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். எப்போது புலனிச்சை ஒழித்து அருள் விசாரத்தாலே அகவுண்மை கடவுளான்ம நிலையிலிருந்து அருள் அனுபவத்தோடு விளங்குகின்றோமோ அப்போது முதல் அந்த அனுபவம் வெளிப்பட்டு என்றும் நிலவும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1413, 1414. உளப்புறதினிக்கும் உயர்மலை தேனே, உளப்புறதினிக்கும் உயர்மலை தேனே, கலப்புற மதுரம் கனிந்த கொள் தேனே, கலப்புற மதுரம் கனிந்த கொள் தேனே. உரை விளக்கம். வளமிக்க உயர் மலைகளிலே சிறந்த மருத்துவ மூலிகைகள் உண்டு.
அவைகளில் பூக்கின்ற நறு மலர்களிலே நல்ல தேன் துளிகள் உண்டு. அவைகளை தேனீக்களும் வண்டுகளும் சேகரித்து கொடுக்கின்றன. இவ்வகையில் குறைவுபடாது இனித்து கொண்டு நெடுநாட்கள் கெடாது விளங்குவது குறிஞ்சித்தேன் ஆகும். இதுபோன்று மலைத்தேனும் யாதொரு கலப்படமும் செய்யப்படாத சுவைமிக்க கொம்புத்தேனும் சிறந்தனவாக கொள்ளப்படும். தேன் ஒரு சத்துடைய மருத்துவ குணம் படைத்த சன்மார்க்க உணவுப் பொருளாக உள்ளதாம். சர்க்கரையில் உண்டாம் குற்றம் இத்தேனால் உண்டாவது இல்லை. சர்க்கரை நோயாளிகளும் இத்தேனை உட்கொள்ளுவதால் தீமை உண்டாகாது. அதிலும் ஒரு வகை பூக்களில் கிடைக்கும் தேன் அதற்குரிய தனிச்சிறப்பு உடையதாக இருப்பதால் எந்த வகை தாவரங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட தேனோ அதற்கு அத்தாவர குணம் இருக்கின்றது. அதனால் குறிப்பிட்ட சத்து கிடைக்க பெற்று பயன் அடைய முடிகின்றதாம். இத்தேன்களால் உடலின் கண் அகத்தும் புறத்தும் பல பயன் பெறப்படுகின்றன. இக்காரணங்களினால் தேனை தெய்வீக அமுதமாக கொண்டும் தெய்வத்தையே தேனோடு ஒப்பிட்டும் புகழ்கின்றனர் நம்முடைய மக்கள். முருகனை குறிஞ்சி கிழவன், அதாவது மலைநாட்டுக்கு உரியவன் என்றும், குறிஞ்சி ஆண்டவர் என்றும், தேன் போல்வனை செவ்வேலினை என்றும் பாராட்டி துதிக்கின்றனர். நம் பதியை இந்த தேனாக போற்றிக் கொள்வதில் சுத்த சன்மார்க்க அனுபவம் எப்படி பெறப்படும் என்பதை பார்ப்போம். நம் அருட்பெருஞ்சோதிபதி தலைநடு தாமரை மலர்த்தடத்தில் விளங்குகின்றதால் அம்மலரை அடைந்து அனுபவிக்கும் போது அதில் ஊறும் அருள் அமுதமாகிய தேனையே உண்டு கழித்திருக்கலாகின்றதாம். அத்தேன் உளப்புறா ஒன்றாம். அதாவது அத்தேன் என்றும் மறையாது குறையாது விளங்கிக் கொண்டும் இன்பம் தந்து கொண்டும் இருப்பதாம். அந்நிலை வாழ்வை அருளால் அடைந்தோன் அங்கிருந்தே இவ்வுலகில் உளவா இன்ப வாழ்வில் விளங்கிக் கொண்டிருக்க முடிகின்றதாம். இதுவே மரணமில்லா பெருவாழ்வின் அனுபவமாம். மேலும் நம் கடவுள் உண்மை சுத்த தயவுமயமாய் உள்ளதே ஆகும். அதிலே எந்த விதமான கலப்பும் எந்த காலத்தும் ஏற்படுவதே இல்லை. ஆகவே சுத்த தயா சன்மார்க்கம் ஒன்றினால்தான் இந்த நித்யானந்த வாழ்வு சித்திக்கின்றதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1415, 1416. நவையிலதெனக்கு நன்னிய நரவே சுவையெல்லாம் திரட்டிய தூய திம்பதமே. நவையிலதெனக்கு நன்னிய நரவே சுவையெல்லாம் திரட்டிய தூய திம்பதமே. உரை விளக்கம். நரவு, நரவம், நரா, நரை என்பன எல்லாம் நன் மனமுடைய தேன்போல் இனிக்கும் பனம் சாறு அல்லது தென்னம் சாறு முதலியவற்றை குறிப்பது மரபாம். இதனை சுத்தமான பதநீர் என்பர். ஒரு மரத்து கல் எனவும் கூறப்படும். முக்கியமாக சுவை மிக்குடைய பனம் சாற்றினையே நரவம் என்று சொல்லுவர். இது உடல் நலத்திற்கு உகந்ததாம். புரைத்து நுரைத்து கல்லாகிவிட்டால் போதையையும் சில கேட்டையும் விளைவிக்கும். புளிக்காத இனிய கல்லே நவை, அதாவது குற்றமில்லாத நரவமாக மொழியப்பட்டுள்ளதாம். இது நம் அருட்ஜோதியே அன்றி வேறு அல்ல. நரவம் அருட்ஜோதியாம் அமுதமே. நம் அருட்பெருஞ்சோதி அகத்தும் புற வான்வெளி முற்றும் நிரம்பியுள்ளது. ஆனால் அக ஆன்ம வடிவில்தான் அருள் அனுபவம் கிடைக்கப் பெறுவதாய் உள்ளது. ஆனால் அக ஆன்ம வடிவில்தான் அருள் அனுபவம் கிடைக்கப் பெறுவதாய் உள்ளது. இந்த அருட்பெரும் ஜோதியை கல்லாக கொண்டு உருவகம் செய்து போற்றும் போது கல்லுண்டேன் எனப் புகன்றார் கனக சபை நடுவே கண்டதுண்டு சிற்சபையில் உண்டதும் உண்டு என்கின்றார் வள்ளல் பெருமான். கனக சபையில் இந்த அருட்பெருஞ்சோதி கல் காணப்படுவது மட்டும் தானாம். மற்றபடி சிற்றசபையில்தான் அனுபவிக்கப்படுகின்றது என்பது குறிப்பாம். இதனால் இந்த அருட்கல்லை அறிந்து கொண்டு ஏற்று வாழ்வதால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். அடுத்த அடியில் நம் பதி சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமாக மொழிகின்றார். பலவாகிய நற்றுவை பொருள்களையெல்லாம் கொண்டு அவற்றின் அச்சுவையின் அம்சத்தை மட்டும் எடுத்து திரட்டி பக்குவமாக காய்ச்சி பதப்படுத்தி ஆற்றி எடுத்த ஓர் அருஞ்சுவை பண்டத்திற்கு ஒப்பிடுகின்றார் கடவுள் கருணையின் சுவையை. இதுபோன்ற சுவையினும் மேன்மை உடையது கடவுளின் அருளாகிய பொருள் என்ற உண்மையை உளம் கொண்டு புறப்பொருட்சுவையில் மனம் செலுத்தாது அக அருட்சுவை அனுபவம் பெறுவதற்கான நன்முயற்சி மேற்கொள்ள வேண்டும் நாம் ஒவ்வொருவரும். தயவு. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.